நண்பரே, இது மதனகாமப்பூ. இது ஒரு ஆண் மரத்துக்கு பூ. ஆக்சுவலாக இப்படி ஒன்று உலகத்தில் இல்லைன்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதை சனைன்னு சொல்கிறோம். இதுக்கு உண்மையான பேர் மதனகாமப்பூ. இது ஒரு ஆண் மரத்துக்கு பூ. இது பொதுவாக வாழை மரத்தையெல்லாம் எடுத்தீங்கன்னா பூ பூத்தோன்னு இப்படி ஆகும். இது ஆகவே செய்யாது, இப்படி தான் இருக்கும். இதை டேப்பிங் பண்ணி தான் அரசர்கள் எல்லாம் இதுக்கு கல் குடிச்சு தான் இருபத்தஞ்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது நாங்கள் மலட்டுத்தன்மைக்கு மலட்டுத்தன்மைக்காக நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம் நண்பரே. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஆண் மரத்துக்கு பூ. இதே இது இது பெண் மரம். மதனகாமப்பூ பெண் மரத்துக்கு விதை. இந்த விதையை நட்டீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்தான் இது ஆண் மரமா பெண் மரமான்னு உங்களுக்கே தெரியும். இது உலகத்துல இல்லாத ஒரு இதுக்கு பூக்க வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வேலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான மருந்து. இது நாங்கள் வச்சிருக்கிறோம். இது மலட்டுத்தன்மைக்காக கொடுக்குறோம். என் phone number seven seven zero eight three zero six nine six four. ஏதாவது தேவைன்னா என் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாழ்த்துக்கள்.
இது என்ன விலைங்க?
இது திருப்பலி.